பிரியமானவர்களே, நல்லா இருக்கிறீங்களா? எங்கே நல்லா இருக்கிறது? கஷ்டத்தின் மேலே கஷ்டம், துக்கம், பிரச்சனை, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. இவங்களை பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சு அப்படின்று புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்குள்ளே இருக்கிறதா? கவலைப்படாதீர்கள். கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றவே இந்த உலகத்தில் அவதரித்தார். பல பாடுகளை அனுபவித்தார். பல துக்கங்களை அவர் சுமந்து வந்தார். என் பிள்ளைகள் துக்கம் அடையக்கூடாது, என் பிள்ளைகள் வேதனை அடையக்கூடாது என்ற நோக்கத்தோடு அவர் அன்பை நம் மீது எவ்வளவு வரைக்கும் வெளிப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் தன் ஜீவனை கொடுக்கும் அளவுக்கு அவருடைய அன்பு நம் மேலே அவர் வெளிப்படுத்தினார். சரி, வேதத்தை வாசிப்போமா? நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே சொல்லப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்றால், பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆமாம், சில நேரங்களிலே வீணாக பொய் வார்த்தைகளை நாம் பேசுகிறோம். சிம்பிளாக சொல்ல வேண்டும் என்றால், இதோ உன் கணவன் வீட்டில் இருக்கிறாரா, உன் மனைவி எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு மற்றவங்க வந்து நம்மளை கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? எங்கள் வீட்டுக்காரர் இல்லைம்மா, வீட்டில் வெளியே போயிருக்கிறாரு, எங்கள் வீட்டுக்காரம்மா கடைக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அது மிகவும் ஒரு சொற்பமான வார்த்தையாக காணப்படும். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே அது பொய் என்று வெளிப்படுத்தி இருக்கிறது. வீட்டில் இருக்கிற மனுஷனை, மனுஷியை, மனைவியை, கணவனையை வச்சுக்கினே இல்லை என்று சொல்வது கர்த்தருக்கு அருவருப்பான காரியம். சின்ன விஷயந்தானே, சின்ன ஒரு வார்த்தை தானே, இது போய் பாவமாகுமா அப்படின்று நாம் நினைக்கலாம். ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தருக்கு முன்பாக நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
நாம் பிள்ளைகளிடத்தில் ஒரு 100 ரூபாய் காசு கொடுத்து அனுப்புகிறோம், ஒரு பொருளை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி. அந்த பொருளின் விலை எவ்வளவு இருக்கிறது, மீதி காசு எங்க? ஒரு வேளை பிள்ளை அதை குறைவாக வாங்கிட்டு நம்மக்கிட்ட கொடுக்கும்போது நாம் கணக்கு கேட்போம் அல்லவா? இந்த பொருளை இவ்வளவுக்கு வாங்கினாய், மீதி காசு இவ்வளவு வேண்டுமே, நீ ஏன் குறைவாய் கொடுக்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்போம் அல்லவா? அது மாதிரி தான் ஜீவனை கொடுத்த தேவன் நம்மை கணக்கு கேட்கிற தேவனாக காணப்படுகிறார். அவருக்கு நம் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அப்படி கணக்கு கேட்கும்போது நம்மிடத்திலே அதிகமான பாவ சுமையின் கணக்கு அதிகமானால் என்ன செய்யக்கூடும்? நரகத்துக்கு தான் நாம் போனோம். இந்த பூமியில் இருக்கிற பாடுகள் கொஞ்ச காலம் மாத்திரமே. ஒரு 80 வருஷமா, இல்லை 70 வருஷமா, இல்லை 60 வருஷமா, இப்படி கொஞ்ச காலம் மாத்திரம்தான். ஆனால் கர்த்தருடைய பார்வையில நாம் காணப்படும் பொழுது இந்த பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக நாம் நிலை நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழும்பொழுது நீடித்த நாட்களாய் அவரோடு கூட நாம் நிலைத்திருப்போம். அதற்காக கர்த்தர் பரிசுத்தராய் நீங்கள் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்மை அவர் விசாரிக்கிறார், நம்மை அவர் கணக்கு கேட்கிறார். என் மகனிடத்தில் ஒரு பொய்யும் காணப்படக்கூடாது, என் மகனிடத்தில் ஒரு பாவமும் தென்படக்கூடாது என்ற நோக்கத்தோடு அவர் நம்மை கண்காணிக்கின்ற தேவனாயிருக்கிறார். எப்பொழுதும் அவருடைய பார்வை நம்மேலே தான் இருக்குது. மறைஞ்சு போயிட்டோம் கர்த்தருடைய பார்வையிலிருந்து என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். சகோதரனே சகோதரியே, அவருடைய பார்வையிலே நாம் மறைக்கப்படுவதில்லை. அதனால எந்த செயலை செய்தாலும், சிறிய பொய்யானாலும் பெரிய பொய்யானாலும், சிறிய பாவமானாலும் பெரிய பாவமானாலும், கர்த்தருக்கு முன்பாக பயபக்தியுடன் நம்முடைய வாயில் வரும் வார்த்தைகள் இருக்க வேண்டும். பயபக்தியோடு நாம் பேச வேண்டும். இப்பேற்பட்ட எண்ணத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்தருளும்படியாக கர்த்தரிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்வோம். இயேசுப்பா, உம்முடைய பார்வையிலே எல்லாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நான் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். என் குடும்பமும் உம்முடைய பார்வையிலே பரிசுத்தமாக காணப்பட வேண்டும். இப்பேற்பட்ட தூய வாழ்க்கையை, பரிசுத்தமான ஜீவியத்தை எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் நீர் கொடுத்து உம்முடைய சத்தியத்தின் வார்த்தையை பின்பற்றி உம்மோடு இணைந்திட கிருபை காட்டும் என்று ஜெபித்துட்டு இந்த ஜெபத்தின் பிரகாரம் இந்நாளிலே நாம் கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.